திருவண்ணாமலை பற்றியும் அதன் கிரிவல வழிபாடு பற்றியும் நமக்கு தெரியும் என பலரும் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த அற்புத வழிபாட்டில் உள்ளன. ஒவ்வொரு முறை செல்லும் போது புது புது அனுபவத்தை, உணர்வை தரக்கூடியது திருவண்ணாமலை கிரிவலமாகும். ஏராளமான சிவ மந்திரங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் போது அதன் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மந்திரத்தை ஜபித்தபடியே கிரிவலம் வரவேண்டும். கிரிவலம் செல்லும் போது என்னென்ன மந்திரங்கள் ஜபிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிகள் என சில இருப்பது போல் கிரிவலம் சொல்லும் போது சொல்ல வேண்டிய மந்திரங்களும் உள்ளன. பொதுவாக கிரிவலம் செல்லும் போது ஓம் நம சிவாய என்னும் மந்திரங்களை சொல்லிக் கொண்டு செல்வது நல்லது என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு முறையும் கிரிவலம் செல்லும் போதும் சொல்வதற்கும் ஒவ்வொரு தனித்தனி மந்திரங்கள் உள்ளன. இந்த மந்திரங்களை சரியாக உச்சரித்தபடி கிரிவலம் செல்வதால் கிரிவலம் சென்றதன் முழு பலனையும் சிவபெருமானின் அருளையும் பெற முடியும். கிரிவலம் செல்ல ஏற்ற நாள் பௌர்ணமி அன்றுதான் அண்ணாமலை கிரிவலம் செல்வது வழக்கமாக இருக்கின்றது. அதைவிடவும் மிகவும் உயர்வான கிரிவலம் தேய்பிறை சிவராத்திரி அன்று கிரிவலம் செல்வதுதான். அஷ்டமி, கரிநாள் என எந்த நாட்களையும் ஒதுக்க வேண்டியது கிடையாது. அதேபோல் காலை, மாலை, இரவு என எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செல்லலாம். 100 முறைக்கு மேல் அண்ணாமலை கிரிவலத்தை நிறைவு செய்தவர்களுக்கு அண்ணாமலையார் என்ற அருணாச்சலேஸ்வரர் இங்கேதான் மனித ரூபத்தில் வாழ்ந்து வருகின்றார் என்பதை உணருவார்கள். கிரிவல மந்திர பலன்கள். கிரிவல மந்திர பலன்கள். ஒவ்வொரு முறையும் அண்ணாமலை கிரிவலம் செல்லும் போதும் ஒரு மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அப்படி 14 கிலோமீட்டர் தூரம் நடந்தே ஜபிக்கும் போது நமது ஜபத்தின் எண்ணிக்கை 1 லட்சத்தை கடந்துவிடும். இதனால் அந்த மந்திரத்திற்கு உயிர் வந்துவிடும். உயிருண்டான மந்திரமானது நமக்கு வழிகாட்டும், நம்மை ஆயுள் முழுவதும் பாதுகாக்கும். ஒவ்வொரு முறையும் கிரிவலம் ஆரம்பிக்கும் போதும் கழுத்தில் 108 எண்ணிக்கை கொண்ட 5 முக ருத்ராட்சங்களுடைய மாலையை அணிந்தபடி மந்திர ஜபம் செய்து கொண்டு செல்வது நல்லது. எந்த முறை கிரிவலம் செல்லும் போது என்ன மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். கிரிவலத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள். கிரிவலத்தின் போது சொல்ல வேண்டிய மந்திரங்கள். முதல் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் அகத்தீஷாய நமக, ஓம் அருணாச்சலாய நமக. நம் அனைவருக்கும் தலைமை குரு அகத்தியர். இவர்தான் பூமி முழுவதும் தமிழ் மொழியை பரப்பினார். எனவே குருவின் அருள் நமக்கு தேவை. 3 கோடி தடவை ஓம் நமசிவாய என்று ஜபித்தால் என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது ஒரே ஒரு முறை ஓம் அருணாச்சலாய நமக என்றோ அல்லது ஓம் அண்ணாமலையே நமக என்றோ ஒரே ஒரு முறை ஜபித்தாலே கிடைத்துவிடும். இரண்டாம் முறை கிரிவலம் செல்லும் போது, இரண்டாம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் ஆதிக்கவசம் சிவகவசம் சிவன் பிறந்த பரமகவசம் ஆதிசிவகவசா கட்டு சிவாக்கா. இது ஒரு கட்டுமந்திரமாகும். ஏராளமான கட்டுமந்திரங்கள் இருந்தாலும் தலைமை கட்டுமந்திரம் இது. இந்த 3 வரிகளும் சேர்ந்ததுதான் சிவகட்டு மந்திரம். இது நமக்கு கவசம் போல இப்பிறவி முழுவதும் பாதுகாக்கும்.
மூன்றாம் முறை கிரிவலம் செல்லும் போது, மூன்றாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவய நம அம் உம் சிம் க்ளீம் ஸ்ரீம் ஓம் ரம் மம் யம் ஓம். மந்திரங்களுக்கு உரிய சாபங்கள் உண்டு. கலியுகத்தில் தவறான மனிதர்களே மிக அதிகம். அவர்கள் மந்திரங்களை தவறாக பயன்படுத்தாமல் இருக்க அகத்திய மகரிஷி அனைத்து மந்திரங்களுக்கும் சாபம் கொடுத்துள்ளார். இம்மந்திரத்தை 1,00,000 தடவை ஜபித்துவிட்டால் சாப நிவர்த்தி கிடைத்துவிடும். அதன் பிறகு எந்த மந்திரம் ஜபித்தானும் அது பலன் தர ஆரம்பிக்கும். நான்காம் முறை கிரிவலம் செல்லும் போது, நான்காம் முறை கிரிவலம் செல்லும் போது நமசிவாய. நமசிவாய மந்திரத்திலிருந்துதான் ஓம் என்ற மந்திரமே உண்டானது என்பது அகத்திய மகரிஷி நமக்கு செய்திருக்கும் உபதேசமாகும். ஐந்தாம் முறை கிரிவலம் செல்லும் போது, ஐந்தாம் முறை கிரிவலம் செல்லும் போது அருணாச்சலாய சிவ. அண்ணாமலையாரின் சிவமந்திரங்களில் இதுவும் ஒன்று. இதை ஜபிக்க, அதுவும் கிரிவலப்பாதை முழுவதும் ஜபிக்க நமது முன்னோர்களின் ஆசிகள் இருந்தால் மட்டுமே முடியும். ஆறாம் முறை கிரிவலம் செல்லும் போது, ஆறாம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் ஆம் ஹவுல் சௌ. அறிந்தும் அறியாமலும் நாம் பஞ்சமா பாதகங்கள் செய்திருக்கின்றோம், செய்து வருகின்றோம். இனி ஒருபோதும் செய்யாமல் இருக்க இந்த சிவமகா மந்திரத்தை ஜபிக்க வேண்டியது நமது கடமையாகும். ஏழாம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவையை நம. அர்த்தநாரேஸ்வர சூட்சும மந்திரம் இது. எட்டாம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் ரீங் சிவ சிவ. சைவ காயத்ரி மந்திரம் இது. வார்த்தைகளில் சொல்லி முடிக்க முடியாத மகா உன்னதமான மந்திரம் இதுவாகும். ஒன்பதாவது முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய நம. நமது பிறவிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் மகாசிவ மந்திரம் இது. 10ஆம் முறை கிரிவலம் செல்லும் போது ஓம் நம சிவாய சிவாய நமஹ ஓம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே என்ற வைஷ்ணவ மந்திரத்துக்கு இணையான சிவமந்திரம். இதை ஜபிக்கும் போது, அதுவும் கிரிவல பாதையில் ஜபித்து வரும்போது உங்கள் கண்களுக்கு சில தெய்வீக சக்திகளை தரிசிக்கும் ஆற்றலை நீங்கள் பெறுவீர்கள். 11ஆம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவ சிவ. இந்த மந்திர உச்சரிப்பின் மகத்துவத்தை நாம் உணரவே நமக்கு 12 மனித பிறவிகள் எடுக்க வேண்டும். அவ்வளவு மகிமைத்துவம் நிரம்பியது இது. 12ஆம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய சிவாய. நமது முற்பிறவி கர்மச்சுமையை இப்பிறவியில் எரிக்கக்கூடிய மந்திரம் இது. 13ஆம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய நமக ஓம். சிவாலயங்களில் மட்டுமே ஜபிக்க வேண்டிய மந்திரம் இது. அதுவும் ஈசன் மனித ரூபத்தில் இருக்கும் இடத்தில் இதை ஜபிப்பது நலம். 14ஆம் முறை கிரிவலம் செல்லும் போது சிவாய சிவ. இம்மந்திர மகிமைகளை விவரிக்க வார்த்தைகள் போதாது. 15ஆம் முறை கிரிவலம் செல்லும் போது அருணாச்சலாய சிவ நமக. 16ஆம் முறையிலிருந்து 1008ஆம் முறை வரை கிரிவலம் செல்லும் போது அருணாச்சலேஸ்வரரே உங்களுக்கு மந்திர உபதேசம் செய்வார். மறுபிறவி இல்லாத முக்தியை அடைய இதுவே வழி.